Hello friends, it's Monday morning. காலையிலே மழை பெஞ்சி வெதர் சூப்பராக இருந்ததுங்க. இந்த ரைனி டைமுக்கும் அதுக்கும் நம்ம இன்றைக்கி என்ன லன்ச் ரெசிபி செய்யலான்றதை பார்க்கலாமா? அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்னென்னலாம் கட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக வச்சுக்கணுன்றதை பார்க்கலாம். ஒரு பெரிய ஆனியன் எடுத்துக்கிட்டேங்க. அதில் ஜஸ்ட்டு ஒரு குவார்ட்டர் போர்ஷன்ஸ் மட்டும் கட் பண்ணி சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த ஆனியன்ஸை கட் பண்ணதை ஒரு பவுலுக்கு நான் என்ன பண்ணுறேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றிக்கிறேன். அப்புறம் நல்லா பழுத்த மாதிரி ரெண்டு டொமேட்டோஸை எடுத்துக்கிறேன். அந்த டொமேட்டோஸை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டு அதையுமே நான் என்ன பண்ணுறேன், பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா காம்பை நீக்கிட்டு அதையுமே நடுவில் ஸ்லிட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி செய்கிற சாம்பாரில் என்ன வெஜிடபிள் ஆட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய். இந்த அவரைக்காயில் இருக்க நார் எல்லாத்தையுமே தனியாக எடுத்துட்டு அதை ஃபைனாக சாப் பண்ணி அதையுமே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இப்போ வாங்க நம்ம சாம்பார் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆயிலை போர் பண்ணிக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன்னா ஆஃப் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் இன்னொரு கால் டீஸ்பூன் ஜீரகம். இது நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கணும். இது கொஞ்சம் ஒரு லைட் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கணும். அது நல்லா வேகிறதுக்கு நாம் மூடி போட்டு கொஞ்சம் வேக வைக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது வேகணும். ஏன்னா நம்ம இந்த சாம்பார் ரெசிபிக்கு நம்ம புளி ஆட் பண்ண போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக தான் தக்காளியை நம்ம ஆட் பண்ணுறோம். இந்த சாம்பாருக்கு எது புளிப்பு தரும்னா தக்காளி தான் புளிப்பு தரும். அதனால நான் வந்து புளி அதுக்கு பதிலாக ஆட் பண்ணல. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த சாம்பார் ரெசிபி சூப்பராக இருக்கும் புளி இல்லாமல். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறோம். இன்னும் நமக்கு நல்லா வேகணும். ஸோ திருப்பி நான் என்ன பண்ணுறேன், மூடி போட்டு திருப்பி வேக வைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா காய் வேகணும். ஸோ நம்ம மூடி போட்டு மூடி காயை நல்லா வேக வைக்கிறோம். வேக வச்சிட்ட பிறகு தான் நெக்ஸ்ட்டு மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா காய் வெந்துருச்சா இல்லையான்றதை பார்க்குறோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குழம்பு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் ரெண்டரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா தீய விடாமல் நல்லா பெரட்டி விடணும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரை வேக வைக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான பருப்பை எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை கப் பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. அதை ரெண்டு மூணு வாட்டி அலசி கழுவி எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு முழுகிற வரைக்கும் தண்ணி எடுத்துக்கிட்டு மூணு விசில் அடிக்கிற அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா ஸ்பூனாலே மசிச்சு விட்டுட்டு வேணும்னா கொஞ்சம் நீங்கள் தண்ணியுமே ஆட் பண்ணி அதை கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்து நல்லா குழஞ்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா மசாலா வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா, நாம் க பருப்பை வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த சாம்பாரில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில்.
நல்லா கொதிக்க விட்டுறணும் இந்த சாம்பார். கொதிக்க விட்டுட்டு ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூ தூவி விட்டு இறக்குனா சுவையான அவரைக்காய் சாம்பார் ரெடி. வாங்க இப்போ நம்ம ரைஸ் செஞ்சிடலாம். இப்போ நான் இந்த மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு அந்த ரெண்டு கப் ரைஸ்க்கு நாலு கப்பு வாட்டர் எடுத்துக்கிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி எதில் செய்ய போகிறேன்னா ரைஸ் குக்கரில் தான் செய்ய போகிறேன். என்ன பிராண்ட் பார்த்திங்கன்னா அரோமா. இந்த பிராண்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க, நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த அரோமா பிராண்டில் எப்படின்னா வார்ம் அண்ட் குக்குன்றது ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதில் குக்குன்ற பட்டன் அழுத்துனிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுன்னா அதுவே குக் ஆகிட்டு வார்முக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லன்ச் மெனுன்றதை பார்க்கலாம். நல்லா சுட சுட ஒயிட் ரைஸ், தென் அவரைக்காய் சாம்பார், தென் நேற்று தோசை ஊற்றிருந்தேன் முடக்கத்தான் தோசை, அது கார சட்னி செஞ்சுருந்தேன், அது கொஞ்சோண்டு மீதி ஆயிடுச்சு அந்த கார chutney. Then beans and carrot போட்டு தேங்காயெல்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி செஞ்சுருந்தேன். இதுதான் இன்னையோட லன்ச் ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye, take care.